ரஷ்யாவிலிருந்து ஐம்பது பயணிகளுடன் சென்ற ஏஎன் டுவெண்டி ஃபோர் விமானம் திண்டா நகரம் அருகே மாயமாக இருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை எமது சிறப்பு செய்தியாளர் ஜீவபாரதி விவரிக்க கேட்கலாம். வணக்கம் ஜீவபாரதி, ரஷ்யாவில் ஐம்பது பேருடன் சென்ற விமானமானது மாயமாக இருக்கிறது, கூடுதல் விவரம்.
சைபீரிய நாட்டை சேர்ந்தவர்களால் இயற்றப்படக்கூடிய அங்காரா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த ஒரு விமானமானது ரஷ்யாவில் வந்து தற்போது மாயமாக இருப்பதாக அந்த செய்தியானது வந்து கிடைத்திருக்கிறது. ரஷ்யாவின் கிழக்கு பகுதியில வந்து இந்த விமானம் வந்து அதாவது ரேடார் வந்து மறைந்திருப்பதாகத்தான் ஒரு மிக முக்கியமான செய்தியானது வந்து கிடைத்திருக்கிறது. ஏஎன் டுவெண்ட்டி ஃபோர் சொல்லப்படக்கூடிய அந்த விமானத்தில் ஐம்பது பயணிகள் வந்து பயணம் செஞ்சிருக்காங்க. குறிப்பிட்டு இந்த சீன எல்லை பகுதியில் அமூர் அப்படிங்கிற அந்த டவுன் பகுதியில தான் வந்து இந்த டைண்டா அப்படிங்கிற அந்த ஒரு பகுதியானது வந்து இருக்கிறது. அதை அந்த அந்த குறிப்பிட்ட பகுதியை வந்து அந்த பகுதியை சார்ந்த இடத்தில் தான் தற்போது விமானம் விழுந்து விபத்திற்குள்ளாக இருப்பதாக குறிப்பிடப்படுகிறது. அதனுடைய அந்த விமானத்தினுடைய பாகங்கள் வந்து தற்போது கண்டுபிடிக்கப்பட்டிருப்பதாக சொல்கிறார்கள். கிட்டத்தட்ட நாற்பத்தி மூன்று பயணிகள் உள்ளிட்ட ஆறு குரூ மெம்பர்ஸ் வந்து இந்த விமானத்தில் வந்து பயணித்திருக்காங்க. ஐந்து குழந்தைகள் வந்து பயணித்திருப்பதாக தற்போது வரைக்கும் வந்திருக்கக்கூடிய ஒரு தகவலானது வந்து கிடைத்திருக்குது. அந்த பாகங்கள் கண்டுபிடிக்கப்பட்டு அடுத்த கட்ட விசாரணைக்கு வந்து அங்க இருக்கக்கூடிய அந்த அரசும் அதே போல அந்த ஏர்போர்ட் அத்தாரிட்டியும் வந்து உத்தரவிட்டிருக்காங்க.
விவரங்களுக்கு நன்றி ஜீவபாரதி.